ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது பத்தாம் வகுப்பு கணிதம் முதல் பாடம் உறவுகளும் சார்புகளும் பயிற்சி 1.3ல் மூணாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். மூணாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறாங்க? கொடுக்கப்பட்ட சார்பு f of x x square கழித்தல் 5x கூட்டல் 6 எனில் ஃபஸ்ட் கொஷின் எஃப் ஆஃப் கழித்தல் 1, ரெண்டாவது கொஷின் எஃப் ஆஃப் 2a, மூணாவது கொஷின் எஃப் ஆஃப் 2, நாலாவது எஃப் ஆஃப் எக்ஸ் கழித்தல் 1ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஃபஸ்ட்டு இந்த ஃபார்முலாவில் நம்ம இந்த நம்பர்ஸை பிரதிட்டு ஆன்சர் கண்டுபிடிக்கணும். அப்போது இது சார்பு தானே. அப்போ சார்பு எஃப் எக்ஸ் எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 5x கூட்டல் 6. அப்போது ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், என்ன கொடுத்துக்கிறாங்க? கழித்தல் 1. அப்போது எஃப் ஆஃப் கழித்தல் 1 is equal to எக்ஸ்க்கு பதிலாக கழித்தல் 1 நம்ம பதிக்கணும். அப்போ கழித்தல் 1 ஸ்கொயர் கழித்தல் 5 கழித்தல் 1 கூட்டல் 6. அப்போ கழித்தல் 1 ஸ்கொயர் பண்ணிங்கன்னா கூட்டல் 1ன்னு வரும். கழித்தல் 5, அஞ்சோட கழித்தல் 1 பெருங்கினீங்கன்னா கழித்தல் 5. அப்போ கழித்தல் அஞ்சோட இது பாருங்கள், இந்த கழித்தல் அப்படியே இருக்கட்டும். 1 பெருக்குன்னா 5 தான், ஆனால் கழித்தல் இருக்கிறதுனால கழித்தல் 5ன்னு வரும், கூட்டல் 6. அதுக்கப்புறம் 1 கழித்தல் கழித்தல் கூட்டல் ஆகிடும். அப்போ கூட்டல் 5 கூட்டல் 6. அப்போது இது கூட்டிங்கன்னா உங்களுக்கு 12ன்னு வரும். அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், என்ன? F of 2a. இப்போது எஃப் ஆஃப் 2a, எக்ஸ்க்கு பதிலாக 2a போடணும். அப்போது 2a square கழித்தல் 5 2a கூட்டல் 6. அப்போது 2ஏனா 4a ஸ்கொயருன்னு வரும். ஸ்கொயர் பண்ணிங்கன்னா 4a square ஐ ரெண்டு 10. அப்போ கழித்தல் 10a கூட்டல் 6. அப்போ இதோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா இதே தான், அப்படியே தான் இருக்கும். அடுத்தது மூணாவது கொஷின் என்ன கேட்டுக்கிறாங்க? எஃப் ஆஃப் 2. அப்போது f of 2 is equal to 2 square கழித்தல் 5 2 கூட்டல் 6. அப்போ 2 2 4. அப்போ ரெண்டோட ஸ்கொயர் 4, ஐ ரெண்டு 10, கழித்தல் 10 கூட்டல் 6. அப்போது 6 4 கூட்டிங்கன்னா 10. 10 கழித்தல் 10ன்னா 0. அப்போ மூணாவதுக்கு ஆன்சர் 0. அடுத்தது நாலாவது கொஷின் எஃப் ஆஃப் எக்ஸ் கழித்தல் 1. எஃப் ஆஃப் எக்ஸ் கழித்தல் 1. அப்போது எக்ஸ் ஸ்கொயர்னால் எக்ஸ் கழித்தல் 1 ஹோல் ஸ்கொயர் கழித்தல் 5 எக்ஸுக்கு பதிலாக எக்ஸ் கழித்தல் 1 கூட்டல் 6. அப்போது இது பார்த்திங்கன்னா எந்த வடிவில் இருக்குது பாருங்கள். ஏ கழித்தல் b whole square is equal டுனா A square கழித்தல் 2ab கூட்டல் பி ஸ்கொயர் இந்த வடிவில் இருக்குது. அப்போ இந்த மாதிரி எழுதணும். அப்போ ஏ ஸ்கொயர்னால் எக்ஸ் ஸ்கொயருன்னு வரும். அப்போ எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 2 ஏனா 2 எக்ஸு ஏ ஸ்கொயர்னால் கூட்டல் 1ன்னு வரும். அதுக்கப்புறம் இது பெருக்குனிங்கன்னா 5 உள்ள பெருக்குன்னா கழித்தல் 5 எக்ஸு கழித்தல் கழித்தல்னா கூட்டல், அப்போ கூட்டல் 5 கூட்டல் 6ன்னு வரும்.
பாருங்கள், எக்ஸ் ஸ்கொயர் இங்கே கழித்தல் 2x இருக்குது, இங்கே கழித்தல் 5x. அப்போ கூட்டினீங்கன்னா கழித்தல் 7x. இங்கே கூட்டல் 6, இங்கே கூட்டல் 1, கூட்டினீங்கன்னா 7. கூட்டல் 5 இன்னொன்று இருக்குங்களா, 7ஓட 5 கூட்டினீங்கன்னா அப்போது எக்ஸ் ஸ்கொயர் கழித்தல் 7x கூட்டல் 12. அப்போது நாலாவதுக்கு ஆன்சர் இதுதான். புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். மூணாவதுல இருந்தது 4 கொஷினுமே ஆன்சர் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். புரிஞ்சுதுங்களா?